இரண்டாவது பாடல் பதிவிற்கு தமிழ் நெஞ்சங்களை வரவேற்கின்றோம். நல்வழியில் காணப்படும் ஔவையின் பாடல் இது. பாடலின் தலைப்பு பசி வந்திட பத்தும் பறக்கும். இனி பாடலை படிக்கலாம். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர்மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இதான் பாட்டு. செய்யுளை மீண்டும் ஒரு முறை படிக்கலாம். மானம், குலங், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். பசியோடு இருக்கிற மனிதன் வேறு எந்த சிந்தனையிலையும் ஈடுபட முடியாதுங்கிறது தான் இந்த பாடல் சொல்லும் கருத்து. அப்படி பசி வந்துருச்சுன்னா ஒரு மனுஷன் எதை எதையெல்லாம் துறந்துடுறான் அப்படின்னு அவ்வை பட்டியலிடுறாங்க. மொதல் மானத்தை இழந்துருவான், குலப்பெருமை இல்லாமல் போயிடும், தான் கற்ற கல்வியை மறந்துடுவான். வன்மை அப்படிங்கிறது ஈகை குணம். பசிச்சிருக்கிறவன் அடுத்தவனுக்கு கொடுக்கறத பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டான். அறிவுடைமை, தன்னுடைய அறிவை செயல்பட விடாமல் செய்துவிடும் பசி. தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை. தாளாண்மைங்கிறது தொழில் முயற்சி, எப்படி சம்பாதிக்கிறது, என்ன செய்யலாங்கிற யோசனையெல்லாம் கூட இல்லாமல் போயிடும். இந்த ஒன்பதோடு தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல், தேன் போலும் இனிமை பொருந்திய சொல்லையுடைய மங்கையர் மேல் ஆசை வைத்தலும் ஆகிய பத்தும் பறந்து போம். பசி கொடுமையையும் அதனுடைய வலிமையையும் இந்த பாடல் சொல்கிறது. மானம் முதலிய எல்லா நலங்களையும் கெடுத்ததுனாலேயே பசி நோயினும் கொடியது பிரிதில்லை என்பது உரை. இது போன்ற எளிய பாடல்களுக்கு அதிக உரை தேவையில்லை. இந்த பாடல் படிக்கும்போதே புரியுது, மனிதர்கிட்ட இருக்க எல்லா குணநலன்களையும் பசி அழித்துவிடும். அதனால தான் பசியை பசி பிணின்னு சொன்னாங்க. இதோடு இந்த பாடல் முடிகிறது. Mana Osaiயின் மூணாவது பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.